ஒருமுறை பாண்டவர்கள் உணவு அருந்திக் கொண்டிருந்தனர். அப்போது ஏழை ஒருவன் தர்மனின் அருகில் வந்து கேட்டான், ஐயா, நான் ஏழ்மை எனும் துன்பத்தால் மிகவும் வாடிக்கொண்டிருக்கிறேன். நீங்கள் ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று வேண்டினான். உடனே தர்மன் தன்னுடைய இடது பக்கம் இருந்த வெள்ளிக் கிண்ணத்தை எடுத்து தன் இடது கையால் அந்த ஏழையிடம் கொடுத்தான். அதை பார்த்த பீமன் கூறினான், அண்ணா, இடது கையால் தானம் செய்வது பாவமாகும். அதனால் நமக்கு எந்த பலனும் இல்லை. அதுவும் அனைத்து சாஸ்திரங்களையும் அறிந்த நீங்கள் இப்படி செய்வது உகந்ததல்ல என்றான். தர்மன் கூறினான், தம்பி, இந்த ஏழையின் துயரை கேட்டதும் மனமிறங்கி வெள்ளிக் கிண்ணத்தை கொடுக்கலாம் என்று தோன்றியது. நான் கையை கழுவிவிட்டு வந்து கொடுக்கலாம் என்று நினைத்திருந்தால் ஏன் வெள்ளியை கொடுக்க வேண்டும், வேறு ஏதாவது கொடுக்கலாம் என்று இந்த பொல்லாத மனம் குணம் மாறியிருக்கும். அதனால் நல்லதை செய்ய நினைக்கும் போது அந்த நொடியே செய்ய வேண்டும். அதனால் நமக்கு கிடைக்கும் நன்மையை விட பிறருக்கு உண்டாகும் நன்மையே பெரிது என்றான் தர்மன்.